இன்றைய திருமந்திரம்.
சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கனம் செய்த வானுதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே.
பொருள்: தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து சீறிக்கொண்டு எழுந்த ஆலகால விஷம் யாரையும் தீண்டாதவாறு தாமே அருந்தி அனைவரையும் காத்தருளிய தேவர்களின் தலைவனும், அந்த விஷம் உள்ளே இறங்கிவிடாமல் கழுத்திலேயே தடுத்து வைத்த பேரொளி வீசும் நெற்றியை கொண்ட உமையம்மையாரை தன் உடலின் சரிபாதியாக கொண்ட சதாசிவமூர்த்தி தமது குறைகளையும் தாண்டிய உறுதியோடு நெறி வழியில் செல்ல இறைவனை தம் நெஞ்சத்தினுள்ளே வைத்து பூஜிக்கக்கூடியவர்களுடன் பெண்மானை சேர்ந்த ஆண்மான் போல எப்போதும் பிரியாது இணைந்து நிற்கின்றான்.